தம்பி பாப்பா பெட்டில் படுக்கலையாடி? ஆ? ஏன்னா பெட்டில் படுத்துக்கோ சௌகரியமா. படுக்கலையா? இந்த குட்டி தப்பா பெட்டில் படுக்கலையா? பெட்டில் படுத்துக்கோ அழகா. பெட் அங்கே இருக்குது, ஃபேன் ஓடுது. இப்போ பெட்டில் படுத்துக்க போ. ஏன்னா பெட்டில் படுத்துக்கடி. தங்கம் தங்கப்பிள்ள குட்டி தொப்பை, என் குட்டி தொப்பை. அதான் நைட்டு ஃபுல்லாக ஆட்டம். நைட்டு கிடையாது, நேற்று காலிலேருந்து ஆட்டம், நைட்டு ஆட்டம் போட்டுட்டு வந்து சாப்பிட்டுட்டு. தங்கம் பட்டுட்டி பட்டுமா லட்டுமா. டேய், ஏதாவது வில்லத்தனம் பண்ணியாடா? ஏதாவது வில்லத்தனம் பண்ணியாடி? ம், பண்ணியா? ஏதாவது பண்ணிட்டு இருந்தியா? ஏன் இப்போ ஒன்றும் தெரியாத ஆட்டம் வந்து உட்காந்துருக்குற? ஏ குட்டி தொப்பை, குட்டி தொப்பை, குட்டி தொப்பை, ஏதாவது பண்ணிட்டு இருந்தியா? வில்லங்கம், ஏ வில்லங்கம் வீராசாமி, வில்லங்கம் வீராசாமி. ஏ டூமு டூமு மண்டையா, டூமு குட்டியாடியே. இந்த படுத்துக்க, பெட்டில் படுத்துக்குவா. பெட்டில் படுத்துக்கடி நீ, பெட்டில் படுத்துக்கடி தங்கம், பட்டுட்டி தங்கம், என் ஜல்ல தங்கம். அறிவு களஞ்சியம், அறிவு களஞ்சியமா நீ? ஆ, ஏ பெட்டில் படுத்துக்கினா பெட்டில் யாராவது சாஞ்சு படுப்பாங்களாடா? ம் தங்கம் பெட்டில் படுத்துக்குவா, பெட்டில் படுத்துக்கடா, இங்கே படுத்துக்குவா. ஜாலியாக படு, இப்படி ஜாலியாக படு அப்படின்னா ஏன் ஏன் எல்லாத்துக்கும் கேள்வியா? ஏன்னு பதில் என்னைக்காவது சொல்லிருக்கியா? கேள்வி மட்டும் கேளு. ஆ, என் பட்டு, என் தங்கம், என் பவுனுடி, என் பவுனுடி, என் பவுனு. கேள்வி மட்டும்தான் கேட்பார் சார், பதில் வந்து வாலில் மட்டும்தான் சொல்லுவார். ஏங்க சார்? ம், என் பட்டுட்டி, லட்டுட்டி, சொகுசு பாருங்க. அப்போ கூட கேள்வி வாயில் கேட்பார், பதில் வாலில் சொல்லுவார். நீங்கள் அப்படி தான், நீங்கள் பெரிய அப்பா டக்கர் தான். ஏன்னா அப்படி தான் பண்ணுற அப்பா டக்கர் மாதிரி. சரி சரிங்க, சரிங்க குட்டி தப்பா, சரிங்க ஆக்கிட்ட குட்டி தப்பா, சரிங்க குட்டி தொப்பை. ம், நீங்கள் குட்டி தொப்பை தான். ஆ சரி பட்டு லட்டு. சரி தூங்கு. ஆ சரி, இப்போ சாப்பிட்டியா? அக்கா அப்புறமே மறுபடியும் நீ எழுந்தோடனே உனக்கு மீன் தரேன். ஏன்டா கீழே கீழே படுக்கிற? குளு குளுன்னு இருக்கா? குளு குளுன்னு இருக்கா பையனுக்கு? குளு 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 குளுன்னு இருக்கான். சரி படுத்துக்கோ. வாலில் தான் பேசுவார் சார்.